ஹரி ஓம். நமஸ்தே ஹஸ்தி சைலேஷ ஸ்ரீமணம்புஜலோச்சனா சரணம் த்வா பிரபன்னோஸ்மி பிரணதார்த்திஹராச்சுதா வரதம் த்விரதாஸ்ரிதம் ஸ்ரீநிதிம் கருணாநிதிம் சரண்யம் சரணம் யாமி பிரணதார்த்திஹரம் ஹரிம். ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுணமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணி த்ருணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைகசிந்தோஹ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. நீலாத்துங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்யம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரः சித்தமத்யாபயந்தி. ஸ்வோச்சிஷ்டாயாம் ரஜனிகலிதம் யாபலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அண்ணாவயல் புதுவையாண்டாளரங்கற்கு பண்ணு Thiruppavai பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தால் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாலை சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருள வல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, அசோகா குழும தொலைக்காட்சி நேயர் பெருமக்களே, அனைவருக்குமே அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நமஸ்காரம். மாதங்களிலே சிறந்த மாதமான பீடுடை மாதமான மார்கழி மாதத்திலே இருபத்தி ஒன்பதாம் திருநாள் இன்றைய தினம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான Thiruppavai பிரபந்தம் வேதம் அனைத்துக்கும் வித்தான பிரபந்தம். அன்றைய தினம் துவாபர யுகத்திலே கோபிகைகள் பெற்றதான கிருஷ்ணானந்தத்தை, கிருஷ்ண அனுபவத்தை நம்போன்றவர்களும் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த பிரபந்தம் Thiruppavai. அன்றைய தினம் கோபிகைகள் துவாபர யுகத்திலே அனுஷ்டானம் பண்ணினதான காத்தியாயனி விரதம் என்று சொல்லப்படக்கூடிய மார்கழி நீராடல் என்று அழைக்கப்படக்கூடிய பாவை நோன்பு, அந்த பாவை நோன்பை இன்றைய தினம் ஆண்டாள் நாச்சியார் அனுபவித்து அனுஷ்டானம் பண்ணி நமக்காக அருளி செய்த திவ்ய பிரபந்தம் Thiruppavai. அதில் இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்தை இப்பொழுது அனுபவிக்க இருக்கிறோம். பாசுரத்தை பார்ப்போம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்களாய் பெற்றம் மேய்த்துண்ணுங்குளத்தில் பிறந்து நீ குற்றேவளங்களைக் கொல்லாமல் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் அழல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய் என்பது Thiruppavai யினுடைய இருபத்தி ஒன்பதாவது பாசுரமாகும். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் மிக உயர்ந்த விஷயங்களை சொல்லுகிறார். விடியற்காலை நேரத்தில் நாங்கள் அத்தனை பேரும் கோபிகைகளாகிய நாங்கள் அத்தனை பேரும் உன்னுடைய திருமாளிகையை தேடி வந்து சேர்ந்து உன்னை துயில் எழுப்பி உன்னிடத்தில் கேட்க வந்திருக்கக்கூடியதான பறை அப்படின்னு சொல்லக்கூடியது எம்பெருமாளே உன்னுடைய நித்திய கைங்கரியம், உம்மிடத்தில் அந்தரங்க கைங்கரியமாக செய்யக்கூடியதான அந்த குற்றேவல் உம்மிடத்தில் அந்தரங்க கைங்கரியம் செய்வதற்காக அதைத்தான் நாங்கள் பிரார்த்தித்து அனுபவிப்பதற்காக வந்திருக்கிறோம். சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து விடியற்கால நேரத்தில் அத்தனை பேரும் நாங்கள் ஒன்றாக சேர்ந்து வந்து உன்னுடைய திருவடியிலே உன்னுடைய திருவடி நாமத்தை சொல்லி நாம சங்கீர்த்தனம் பாடி உன்னை சேவித்து அதனாலே நாங்கள் பெறக்கூடியதான அந்த அனுபவம் இருக்கிறதே, உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். இந்த திவ்யமான உன்னுடைய திருவடியை போற்றி பாடுகின்றதற்கான காரணம் என்ன என்று கேட்டால் இதோ சொல்லுகிறோம் கேள் கண்ணா. பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து, இந்த இடையர் குலத்திலே ஆயர் குலத்திலே நீ வந்து பிறந்திருக்கிறாய் என்று சொன்னால் இந்த ஆயர் குலம் அந்த பசுக்களை மேய விட்டு அவைகள் உண்ட பின்னாலே உண்ணக்கூடியவர்களாய் இருக்கிறோம். பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவலங்களை கொள்ளாமல் போகாது. எங்களுக்கு உம்முடைய அந்தரங்க கைங்கரியத்தையே பிரசாதமாக கொடுக்காமல் நீ போய்விட்டாயே ஆனால் இந்த அவதாரம் எடுத்தது பிரயோஜனம் இல்லாமல் போய்விடும், வீணாகி போய்விடும். ஆகையினால உமக்கு உம்முடைய திருவடிக்கே தொண்டு செய்யக்கூடியதான அந்தரங்க கைங்கரியம் செய்கின்றதான அந்த அனுக்கிரகத்தை நீ எங்களுக்கு அனுக்கிரகிக்க வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார்கள். குற்றேவல் குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா. நீ கொடுக்கிறதா சொல்லக்கூடியதான இந்த பறை என்கின்ற வாத்திய விசேஷத்தை பெறுவதற்காக நாங்கள் இங்கே வரவில்லை கிருஷ்ணா. பின்ன எதுக்கு வந்திருக்கிறோம்னா, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் சதா சர்வகாலமும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உமக்கே நாம் ஆட்செய்வோம். உன்னுடைய அந்தரங்க கைங்கரியம் பண்ணுவதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம், உமக்கே ஆட்செய்வோம். உன்னுடைய திருவடிகைக்கே தொண்டு செய்வதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். எல்லா காலங்களிலும் சதா சர்வ காலமும் எப்பொழுதும் உம்முடைய திருவடிக்கே தொண்டு புரிபவர்களாய் நாங்கள் இருக்க வேண்டும். அதற்கு தடையாக இருக்கக்கூடியதான மற்றைய விஷயங்களையெல்லாம் நீ நீக்கி அருள வேண்டும். மற்ற நம் காமங்கள் மாற்று என்று சொல்லி பகவானிடத்தில் அனுக்கிரகத்தை பிரார்த்திக்கிறார்கள் இந்த கோபிமார்கள். ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான இந்த திவ்ய பிரபந்தத்தில் சூடி கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாள் நாச்சியார் நமக்காக கொடுத்திருக்கக்கூடியதான இந்த Thiruppavai திவ்ய பிரபந்தத்தில் இந்த இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்தினாலே பறை என்பது என்ன அப்படிங்கிறத மிக அழகாக விளக்கமாக சொல்லி வைத்திருக்கிறார் நாச்சியார். பறை என்று சொல்லப்படுவது பகவானுடைய திருவடிக்கே தொண்டு செய்தல், பகவானுடைய திருவடிக்கே தொழுது சேவித்து என்றென்றும் சதாசர்வ காலமும் எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன்னோடு உற்றோமேயாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றைனும் காமங்கள் மாற்று என்று சொல்லி நீ அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று சொல்லி பகவானிடத்துல கண்ணனம்பெருமாளிடத்துல பிரார்த்திக்கின்றார் போலே இன்றைய இருபத்தி ஒன்பதாவது பாசுரம் அமைந்திருக்கிறது. Thiruppavai முப்பது பாசுரத்தை சேவிக்க முடியவில்லை என்று சொன்னாலும், அனுதினமும் தினந்தோறும் முப்பது பாசுரையை சேவிக்க முடியவில்லை என்று சொன்னாலும் இந்த இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாவது பாசுரத்தை நிச்சயமாக சேவிக்க வேண்டும் என்று நம்முடைய பூர்வர்கள் முன்னோர்கள் அருளி செய்திருக்கிறார்கள். பேர்பட்ட உன்னதமான இந்த இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்தினாலே பகவானுடைய திருவடியை தொழுது சேவித்து பகவானுடைய திருவடிக்கே தொண்டு செய்கின்றதான அனுக்கிரகம் பிரசாதம் வேண்டும் என்று சொல்லி பகவானிடத்தில் அவளிடத்திலேயே இவர்கள் அத்தனை பேரும் பிரார்த்திக்கின்றார் போலே இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது என்பதை சொல்லி, நாளைய தினமும் இதே நேரத்திலே சூடிக் கொடுத்த சுடற்கொடி திரு வில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த Thiruppavai பிரபந்தத்தை அனுபவிப்பதற்காக நாம் அனைவருமே ஒன்று கூடுவோம் என்பதாக சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.